ஓம் சரவண பவ. பூமியில் பிறப்பெடுக்கும் ஒவ்வொரு மானிட பிறவியும் முற்பிறவியில் செய்த புண்ணியத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு கிழமைகளில் அவதாரம் எடுக்கின்றார்கள். அந்த வகையில் இது இறைவனின் அருட்கொடை என்றே சொல்லலாம். அந்த வகையில் கிழமைகளில் வியாழக்கிழமை மிகவும் முக்கியமான விசேஷ தினமாக பொன்னனின் நாளாக கருதப்படுகிறது. ஏன் என்றால் இந்த கிழமையில்தான் பிரகஸ்பதி பொன்னன் குரு பகவான் என்று அழைக்கப்படும் குரு பகவான் அவதரித்த நாள். அழகாபுரிக்கு அரசனான குபேர பகவானும் அவதரித்த நாள். பெரும் பணங்கள் சேர்க்க உகந்த நாள். மெகா கோடிகளை எண்ணக்கூடிய நாள். மெகா கோடீஸ்வரர்கள், தனவந்தர்கள், நூறு கோடி, இருநூறு கோடி, ஐநூறு கோடி சம்பாதிக்கும் ஆர்வம் உள்ளவர்கள், பல கோடிகளை வெகுவாக கையாள்கின்றவர்கள், குறிப்பாக இவர்கள் அனைவரும் சிவபெருமானின் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவர்களாய் இருப்பார்கள். பெரும்பாலும் ஒரு குழந்தை வியாழக்கிழமை பிறந்தால், அது சிம்மராசியில் பிறந்தால் இன்னும் யோகத்தை தரும். அதுவும் அன்று அமாவாசையில் பிறந்தால் யோகத்தை தரும். அந்த குழந்தை பகலில் பிறந்தால் குருகோரையில் பிறப்பது யோகம், இரவில் பிறந்தால் சுக்கிரகோரையில் பிறப்பது யோகம். இரவில் பகலுக்கு குரு பகவான் தனவந்தராகவும், இரவுக்கு சூரிய பகவான் சுக்கிர பகவான் தனவந்தராக இருப்பார். பகலில் குருகோரையில் பிறந்த ஜாதக செல்வாக்கு பெற்று குபேரனா வாழும் யாகம் பெற்றவராக இருப்பார். நல்ல தர்ம காரியங்கள் செய்வார். இரவில் சுக்கிரகோரையில் பிறந்து வியாழக்கிழமை பிறந்தவர்கள் தர்மகாரியம் செய்தும் சுக்கிரனின் அம்சமான கலைத்துறை, சினிமா துறையிலும் போட்டி போட்டு வலம் வந்து அங்கும் பேரும் புகழும் வாங்கி அரசியலும் புகழ் பெற்று சினிமா துறையிலும் புகழ் பெற்று கலியுக வாழிலும் இன்பம் சந்தோஷம் பெற்று ராஜ யோகோதயா வாழும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். இது இவர்கள் செய்த புண்ணியம் என்றே கொள்ளலாம். பொதுவாகவே ஒரு குழந்தை இந்த பொன்னன் எனப்படும் குருபகவான் நாட்களில் பிறப்பது யோகம். இந்த வியாழக்கிழமை பிறப்பவர்கள் பொன்னாபரணம் அதிகம் தரித்திருக்க வேண்டும். பொன் தங்கத்தட்டில் சாப்பிடு யோகம் பெற்றவராக இருக்க வேண்டும். பொன் தங்க பேனாவை உபயோகப்படுத்தும் எழுத்தராக இருக்க வேண்டும். பொன்னாபரணத்தை அதிகம் இவர்கள் பயன்படுத்தும் ஒரு வாழ்க்கை பொன்னாகவே மிளிக்கும். பொன்னவன் குருபகவான் ஆதிக்கத்தினால் இவர் வாழ்க்கையில் பொன்னாக மிளங்கும் மேனியாகவும் பொன் போல் புடம்படும் குபேர பகவானை போல் வாழும் ராஜயோகம் பெற்றவராய் இருப்பார். அந்த வகையில் மெகா கைராசிக்காரராகவும் மெகா தனவந்தராகவும் குபேர பகவானின் அம்சத்தில் பிறந்த இந்த வியாழக்கிழமையில் பிறந்தவர்கள் நிதர்சனமாய் யோகம் பெற்றவர்களே. இவர்கள் அவசியம் வியாழக்கிழமை குரு பகவானுடைய தட்சிணாமூர்த்தி காயத்ரி மந்திரத்தை வியாழக்கிழமை தோறும் நூற்றி எட்டு முறை படிக்கணும். ஓம் வருஷபத்மஜாய வித்மஹே குருநிகஸ்தாய தீமகி தண்டோ குருபிர சோதயாத்து இந்த திருமந்திரத்தை நூற்றி எட்டு முறை படித்து குரு பகவானை வணங்குவது யோகத்தை தரும். அன்று கொண்டக்கடலை மாலை சாத்தி குரு பகவானை பிரித்து வணங்குவது யோகத்தை தரும். முடியாதவர்கள் சிவாலயம் சென்று வழிபடலாம். இன்னும் முடியாதவர்கள் முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபடலாம். இன்னும் முடியாத சித்தர்கள் ஜீவதி ஜாமாதி சென்று வியாழக்கிழமை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். குருக்கள் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு உகந்த நாள் இந்த வியாழக்கிழமை. அதேபோல் இவர்கள் வியாழக்கிழமை கு குபேர பகவானுக்குள்ள நான் நான் என் டைம் என்று சொல்லும் பொழுது மாலை ஐந்து முப்பதிலிருந்து ஆறு முப்பது என்று சொல்லுகிறது. இந்த குபேர காலங்களை விளக்கேற்றி குபேர காயத்ரி இவர் நூற்றி எட்டு முறை குபேர பகவான் லட்டு வச்சு நைவேத்தியம் வைத்து வழிபடுவது குபேர பகவான் இவர்கள் வெட்டி வாசம் பண்ணுவார். இது நிதர்சனமான உண்மை. ஓம் யச்சாய குபேராய வைஸ்ரவணாய தனதாந்தியாதிபதயே தனதாந்திய சம்ருத்துமே தேஹி தாவய ஸ்வாகா. இந்த சுலோகத்தை இவர்கள் நூற்றி எட்டு முறை பாட்டாக படித்து குபேர காலங்களில் குபேர பகவானுக்கு லட்டு நைவேத்தியம் பண்ணி இவர்கள் சாப்பிட்டு வரும் யோகம் வெறுத்து மெகா தனமந்தர் பட்டியலில் இந்த வியாழக்கிழமை பிறப்பவர்கள் உருவெடுப்பது உண்மை, உண்மை, உண்மை.